திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளது. தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் எண்பதாம் ஆறாம் திருமுறை எண்பதாவது திருத்தலைப்பு திருவடி பெருமை. பதினோராவது மந்திரம் தொடங்கி பதினைந்தாவது மந்திரம் வரை திருச்சிற்றம்பலம். கலை கடலை கடந்த முனி கணங்களும் மும்மலமாம் கரிசகன்ற யோகிகளும் கண்டு கொள்ள மாட்டார். தலை கடலில் துரும்பாகி அலைகின்றார் மல்குள் ஆடுகிறார் பதலார். அவர் வண்ணம் அதுவும் நிலைக்குரிய திருச்சபையின் வண்ணமும் அச்சபைகள் நிருத்தத்தில் வண்ணமும் இந்நீர்மையன என்று மலைக்கு நிறை கண்டாலும் காண ஒணாதம வாய்ப்பதர்கள் தோற்றுவது வரும் பயன் என் தோழி. சிதமலரோ சுகமலரும் பரிமளிக்க ஓங்கும் திருச்சிற்றம்பல நடுவே திருநடனம் புரியும் பதமலரோ பதமலரில் பாதுகையோ அவையே படிந்ததிரு பொடியோ பொடிபடிந்த படியோ இதமலரும் அப்படி மேலிருந்தவரோ அவர் பேரிசைத்தவரும் கேட்டவரும் இலங்கு முத்தரென்றால் நிதமலரும் நடராஜ பெருமான கணவர் நிலையுரைக்க வல்லாரா நிகழ்த்தாயன் தோழி. சுத்தமுற்ற ஐம்பூத வெளிக்கரண வேலி மேல் துலங்கு வெளி துரிய வெளி சுகவெளியே மோதலாம் இத்தகைய வெளிகளுள்ளே எவ்வெளியோ நடனம் இயற்று வெளியே என்றால் அவ்வெளியில் நித்த பரிபூரணமாயானந்த மயமாய் நிறுத்தமிடும் எம்பெருமான் நிபுண நடராய சித்துருவாம் திருவடியின் உண்மை வண்ணம் அறிந்து செப்புவதாரில் வசமோ செப்பாயின் தோழி. காற்றுருவோ கனலுருவோ கடவுள் ஊரு என்பார். காற்றுருவம் கனலுருவும் கண்டுரை பீரென்றால் வேற்றுருவே புகழ்வரதை வேறொன்றால் மறுத்தால் விழித்து விழித்தெம் போல்வார் மிகவும் அருள்கின்றார். தோற்றுமந்த தத்துவமும் தத்துவமும் துரிசாக அவை கடந்த சுகுரூபம் ஆகி மாற்றமனம் உணர்வு செல்லா தலத்தாடும் பேரோமான் வடிவுரைக்க வல்லவரார் வழுத்தாய் என் தோழி வடிவுரைக்க வல்லவராய் வழுத்தாய் என் தோழி. நாதமட்டும் சென்றன மேல் செல்ல வழி அறியேம் நவின்ற பரவிந்து மட்டும் நாடியேனம் மேலறியேம் ஏதமிலா பரநாத எல்லை மட்டும் சென்றேமினிற் செல்ல வழிகானேம் இலங்கு பெரு வெளிக்கே ஆதரவில் சென்றன மேல் செல்ல வழி தெரியேம் அம்மம்ம என்று மறை ஆகம்ம ஆகமங்கள் எல்லாம் ஓத நின்ற திருநடன பெருமானார் வடிவு உண்மை சொல்ல வல்லவரார் உரையார் என் தோழி உண்மை சொல்ல வல்லவரார் உரையாய் என் தோழி. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.